வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. நாம இன்னைக்கு பேச போற விஷயம் என்னன்னா, நாம வாழ்றது ஜனநாயக நாடு. இது எல்லாரும் அறிஞ்ச விஷயம்தான். ஜனநாயக நாட்டுல எல்லாருக்கும் சுதந்திரம், எல்லாருக்கும் சம உரிமை உண்டு. ஆனா நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா அரசோட ஒவ்வொரு நிறுவனமும் காணாம போயிருது, அழிஞ்சுக்கிட்டே வருது. ஆனா தனியார் நிறுவனங்கள் பெரும் வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்தியாவில் இருக்க தனியார் ச பார்த்தீங்கன்னா உலக அளவுல பெரிய போட்டி போடுற அளவுக்கு பெரிய பணக்காரர்களா மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதோட விளைவுகள் நம்மளை எங்க வந்து பாதிக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரசு நிறுவனங்கள் எத்தனை நிறுவனங்கள் காணாம போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். பொதுவா விமானம் விமானத்தை இன்னும் போய் தொட்டு பார்க்காத மக்கள் பெரும்பான்மையானவங்க நம்ம நாட்டில் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு இந்தியன் ஏர்லைன்ஸை காணோம். அது எங்க இருந்து வந்துச்சோ அங்கேயே போய் சேர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் நெட்வொர்க்கு முதன் முதலாக போன் அப்படின்னு நம்ம நாட்டில் பேசுனது, முதன் முதலாக பயன்படுத்தினதே நம்ம பொதுத்துறை மக்களோட பிஎஸ்என்எல் தான். ஆனால் இன்னைக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா அழிவின் விளிம்புல போய்கிட்டு இருக்குது. அப்போ இதுக்கு என்ன காரணம்? ஏன் அரசு இயக்கக்கூடிய அத்தனை நிறுவனங்களும் லாஸ்ல போகுது, காணாம போயிடுது, ஓட்டையா போய்கிட்டு இருக்கு? எல்லாம் எடுத்துக்கோங்க, போக்குவரத்துல இருந்து ஏ டு ஜெட்டு. ஆனா அதே இதை பிரைவேட் வச்சிருக்காங்க. சைனிங், பளபளப்பு, மக்களை இழுக்குது, ஈர்க்குது, மக்கள் விரும்புறாங்க. அது எப்படி சாத்தியப்படுது? ஏன் இவங்களுக்கு லாஸ்ல போகுது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஏன்னா மக்கள் தாங்க இங்க எல்லாமே. எல்லாமே நீங்க பார்த்து நம்ம பார்த்து தேர்ந்தெடுக்கிறவங்க தான் தலைவர்கள், நம்ம பார்த்து தேர்ந்தெடுத்து வைக்கிறவங்க தான் நிர்வாகிகள். நம்ம நாட்டை நிர்வாகம் பண்றாங்க. நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக அந்த நிர்வாகம், அந்த அரசு இயந்திரம் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த இயக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான சூழ்நிலையில போய்கிட்டு இருக்குது. இப்ப இந்தியன் டூன்னு ஒரு சினிமா எடுத்தாங்க, இந்தியன் ஒன், இந்தியன் டூ, இதெல்லாம் சு சுட்டி காட்டுறது என்னன்னா நம்ம நாட்டோட உண்மையான சூழ்நிலையை தான் சுட்டி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அங்க பார்த்து நம்ம கை தட்டி ஆறாவாரம் பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையில வரும்போது நம்மளே கடைசியில இது இப்படியே பழகி போச்சு அப்படின்னு நம்மளும் அந்த வட்டத்துக்குள்ளேயே போயிடுறோம். அதுதான் இதோட மூல காரணமே. மக்கள் வந்து எதையும் ஏற்றுக்கிடுவாங்க, எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, எதுவும் கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் இதுதாங்க. அதனால தான் இன்னைக்கு எல்லாம் இழந்துக்கிட்டு இருக்கிறோம். மக்கள் சொத்துங்க எல்லாமே, உங்களோட சொத்து, என்னோட சொத்து. ஆனால் என்னோட சொத்தை நானே போய் சேதப்படுத்துகிறேன், நானே நெருப்பு வச்சு கொளுத்துறேன், நானே அங்கே வந்து ஊழல் பண்ணுறேன், அதாவது முறையான வருமானம் கிடைக்கக்கூடியதை நானே தடுக்கிறேன். ஒரு லட்சம் கிடைக்க வேண்டிய இடத்துல நான் ஒரு ஐயாயிரத்தை வாங்கி என் பையில வச்சுட்டு அதை நான் தடுக்கிறேன். அப்படி இதெல்லாம் தடுக்கிறதால ஒட்டுமொத்த மக்களோட வாழ்வாதாரம் தான் அதில் பாதிக்குது. இன்னைக்கு தெருவோரம் எத்தனை பேர் வீடு இல்லாமல், ஒரு முறையான அவங்களுக்கு ஒரு வசதிகள் இல்லாமல், ஒரு ஆரோக்கியத்துக்கு தேவையான வசதிகள் இல்லாமல், முறையான மருத்துவம் இல்லாமல் எத்தனை பேர் இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நாம தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஏன் கேட்காம போகிறோம், தப்புன்னு தெரியுது ஏன் கேட்காம போகிறோம் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அதுக்கு உண்மைக்கே நம்மெல்லாம் நல்லவங்க, ரொம்ப நியாயமானவங்க. நாட்டாம படத்துல வர்ற அந்த தீர்ப்பு சொல்லக்கூடிய நாட்டாம மாதிரி நம்ம எந்த விஷயத்துல அப்படி இருக்கிறோம் தெரியுமா? நம்ம யாரையும் கேள்வி கேட்காம இருக்க என்ன காரணம் தெரியுமா? நம்ம எல்லாருமே வாக்களிக்கும் போது பணம்னு ஒன்று வாங்கி நம்ம பையில வைக்கிறோம். அது நம்மளை தடுக்குது, நம்ம தன்மானத்தை தடுக்குது. அது நமக்கு தெரியும் தப்புன்னு, சட்டப்படி அது குற்றம். அந்த குற்றத்தை செய்யாதவங்க எத்தனை பேர் அப்படின்னா விரல் விட்டு என்ற அளவுல தான் இருப்பாங்க ஒரு ஊருக்குள்ள. மிச்சம் எல்லாம் அதுல நம்ம ஊர்னவங்க தான். அதனாலதான் நம்ம எதையும் கண்டுக்கிறது இல்லை. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நம்ம ஒரு ஆயிரம் ஐநூறை வாங்கிட்டு ஒட்டு மொத்த அரசு பொது நிறுவனங்கள் அத்தனையும் நம்ம ஓச்சு கட்டினா கூட நம்ம என்னன்னு கேட்க போறது இல்லை. அதுக்கு நம்ம வந்து வழிவகை செய்யக்கூடாது. முடிந்தவரை விழித்து கொள்ளணும் நம்ம எல்லாருமே. அரசோட ஒவ்வொரு சொத்தும் நம்மளோட சொத்து அப்படின்னு நினைக்கணும். அதுக்கு நம்ம முறையான பாதுகாப்பு கொடுக்கணும். முறையான நிர்வாகத்தை நம்ம அந்த இடத்துல தப்பு நடந்தால் தட்டி கேட்கணும். முறையான நிர்வாகத்தை எதிர்பார்க்கணும். முறையான கேள்விகள் எழுப்பணும். அப்படின்னா தாங்க அது நாள் அடுத்த தலைமுறைக்கு அதெல்லாம் கொண்டு போய் சேர்க்க முடியும். இல்லைன்னா இங்கே எல்லாமே பொது உடைமையில இருக்கிற அரசு நிறுவனங்கள் அத்தனையும் நாளைக்கு காணாமல் போயிடும். முழுக்க முழுக்க தனியார் மையத்துக்குள்ளே போய் நம்ம மாட்டிக்கிடுவோம். எப்படி பிரிட்டிஷார்கிட்ட இருந்தோமோ அதே மாதிரி இப்போ போயிடும். பிரிட்டிஷார் கூட நிறைய இதை உருவாக்குனாங்க, ஆனால் நம்மளால் உருவாக்க முடியல. இருக்கிறத அழிக்காமல் பாதுகாக்கிறதே போதுமான விஷயமா இருக்குது. நூற்றி நாற்பது கோடி மக்கள் கொண்ட இந்தியா. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் அடிப்படையாக வசதிகள் வந்து அடிப்படை வசதிகள் வந்து அடிமட்ட மனிதனுக்கு வந்து சேர்றதே கிடையாது. எல்லாம் மேல்மட்டத்திலே போயிடும். மேலே இருக்கிறவங்களுக்கு தான் எல்லாமே. உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்க, வசதி படைத்தவர்கள் அவங்களுக்கு தான் அங்கே எல்லா சலுகைகளும் இருக்கும். ஏழையாக இருக்கிறவங்களுக்கு இங்கே எதுவுமே இருக்காது, போராடி தான் வாங்கணும். உதாரணத்துக்கு இன்னைக்கு நீட்டை வந்து நம்ம எல்லாரும் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாரும்னா அரசியல்வாதிகள் எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. இதே இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் இந்த எம்பிபிஎஸ் அப்படிங்கிற படிப்பு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய செல்வந்தர்கள் தான் இதை படிக்க முடியும். மருத்துவர் அவரோட பிள்ளை மருத்துவராக வேணா படிக்க வைக்கலாம். பெரிய பெரிய வசதி படைத்தவங்க தான். ஏழைகள்லாம் அந்த பக்கம் எட்டி பார்க்க முடியாது. அப்படி இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில். அதை மீறி எங்களுக்கு ஒரு கனவுன்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அந்த கனவுல அதை வந்து ஜென்டில்மேன் ஒரு சினிமா வந்துச்சு. ஒரு ஏழை தாய் வந்து சத்துணவுல வேலை பார்க்குற ஒரு ஏழை தாய் வந்து தன்னோட பையனை டாக்டரை படிக்க வைக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் காட்டியிருப்பாங்க எல்லாத்தையும். போய் காலேஜுக்கு டொனேஷன் நிறைய கேட்பாங்க, அந்த அமைச்சர் நிறைய கேட்பாரு. இப்படி எல்லாருக்கும் பணம் கொடுக்க முடியாமல் அவங்க கடைசியில் அந்த அம்மா உயிரை விட்டு அப்படி இருந்தும் கிடைக்காது. கடைசியில் அந்த மருத்துவராக வேண்டிய பையன் ஒருத்தர் உயிரை விட்டுருவாரு, இன்னொருத்தர் வன்முறையில் இறங்கி சமூக விரோதியாக மாறிடுவார். உண்மைக்கு அன்னைக்கு இருந்த சூழ்நிலை அதுதான். ஏழைகள்லாம் மருத்துவர் ஆகவே முடியாதுங்க. ஆனால் இன்னைக்கு இந்த நீட்டுன்னு ஒன்று வந்ததால் ஒவ்வொரு ஏழையும் போட்டி போட தயாராகிட்டான். நான் நீட் எழுதுறேன், எனக்கு நான் மார்க் வாங்கி எனக்கு கிடைச்சா நான் படிக்கிறேன், இல்லைன்னா பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்ததே இந்த நீட்டு தேர்வு தான். ஆனால் அதை நம்ம ஓச்சு கட்டிட்டோம் அப்படின்னா ஏழைகள் அந்த பக்கமே போக முடியாத சூழ்நிலை ஆயிரும். பழையபடி அது பெரிய வியாபாரம் ஆயிரும். அப்படி சூழ்நிலையை தடுக்கணும்னா நம்ம கண்டிப்பாக ஒவ்வொரு இடத்துலையும் தேர்வுங்கிறது அவசியம்தான். தேர்வு வைங்க, யாருக்கு தகுதியோ அவங்களுக்கு கொடுங்க, தகுதி இல்லாதவங்களுக்கு அவசியம் இல்லை. இந்த நூற்றி நாற்பது கோடி ஜனங்க இருக்காங்க. இன்னும் ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இது நூற்றம்பது கோடிக்கு போகும்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே வந்து திறமையான நியாயமான நல்ல ஒரு நிர்வாகம் திறன் படைத்த ஒரு நல்ல அதிகாரிகள் தான் அவசியப்படுறாங்க. அதனால நமக்கு கண்டிப்பாக நல்ல திறமையாளர்கள் வேணும்னா எல்லாத்துக்கும் தேர்வு வைங்க. தேர்வு மூலம் அவங்க வரட்டும், எல்லாம் நேர்மையாக நடக்கட்டும். தப்பு நடந்ததுன்னா அதை தட்டி கேட்கணும் யாராக இருந்தாலும். அதுக்கு நம்ம வருங்கால இந்தியா நல்ல நிலைமைக்கு வரணும்னா இங்கே எல்லாமே நியாயமாக மக்கள் கேள்வி கேட்குற இடத்துல இருக்கும். கேள்வி கேட்கணும், கேட்டாதான் எல்லாம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.